கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இப்புதிய மாதத்திலே அன்பின் தெய்வம் இயேசுவின் ஈடு இணையற்ற வல்ல நாமத்தினாலே அனைவருக்கும் அன்பின் இனிய நல்வாழ்த்துக்கள். இப்புதிய மாதத்தை கிருபையாய் காண செய்த தேவாதி தேவனுக்கு ஸ்தோத்திரம். இம்மாத வாக்குத்தத்த திருவார்த்தை ரூத் மூன்று பத்து, நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவாயாக. எனக்கு அன்பானவர்களே, புதிய மாதத்திலே முதலாம் நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை பார்த்து சொல்கிறார், மகனே மகளே, நீ ஆசீர்வதிக்கப்படுவாயாக. இந்த உயிருள்ள வாக்குத்தத்தமான வார்த்தையை விசுவாசியுங்கள், நம்புங்கள். நிச்சயம் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் கர்த்தர் மாற்றுவார். நம்மை பார்க்கிறவர்கள் இவர்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி என்று சொல்லும்படி கர்த்தர் நம் நடுவிலே அற்புதங்களை செய்வார். பிரியமானவர்களே, இந்த ரூத்தின் சரித்திர புஸ்தகத்தை வேதத்தில் வாசித்தால் நமக்கு அநேக காரியங்கள் விளங்கும். கீழே கிடந்த கதிர்களை பொறுக்கி கொண்டிருந்த ரூத், சாப்பிடுவதற்கு கஷ்டப்பட்ட ரூத், சம்பாத்தியம் இல்லாமல் ஏதோ கொஞ்சம் கிடைத்தால் போதும் என்று நினைத்து ரூத் மற்றும் ரூத்தின் மாமியார் நகோமி அடுத்த நாள் தன் பிழைப்பை நடத்த கேள்விக்குறியோடு இருந்த இவர்கள் வாழ வழி இல்லாமல் தவித்த ரூத், எல்லாவற்றையும் இழந்த தேசத்தை விட்டு நிர்கதியாய் நின்ற ரூத், தாகத்துக்கு தண்ணீர் கூட இல்லாமல் கஷ்டப்பட்ட ரூத், அரிக்கட்டுகளிலிருந்து விழுந்த அரிகளை எடுத்து அவற்றின் மூலமாக தன் வயிற்று பசியை போக்கின ரூத், ரூத் தனது மாமியாலை இந்த கஷ்டத்தின் மத்தியிலும் கனப்படுத்தி மாமியாலை நேசித்து வார்த்தைக்கு கீழ்ப்படிந்ததை கர்த்தர் பார்க்கிறார். பிறகு போவாசின் கண்களில் தயவு கிடைக்கும்படி கர்த்தர் கிருபை செய்கிறார். போவாஸ் ரூத்தை பார்த்து கர்த்தருடைய வார்த்தையை சொல்லி, அதாவது இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய சேட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்று ரூத்தை பார்த்து சொல்கிறார். போவாஸ் ரூத்தை பார்த்து, நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவாயாக, உன் முந்தின நற்குணத்தை பார்க்கிலும் உன் பிந்தின நற்குணம் உத்தமமாய் இருக்கிறது என்று வாழ்த்துகிறதை பார்க்கிறோம். கீழே கிடந்த கதிர்களை, கீழே கிடந்த அரிக்கட்டுகளை, கீழே சிந்தின வேலைக்காரர்கள் விட்டு சென்ற அந்த கதிர்களை பொறுக்கி பசியாற்றின நிர்கதியாய் நின்ற எல்லாவற்றையும் இழந்து இனி எப்படி வாழப்போகிறேன், எப்படி தன் பிழைப்பை நடத்தப் போகிறேன், எதிர்காலமே இருண்டு கிடக்கிறது, இனி எல்லாமே கேள்விக்குறிதான் என்ற ரூத்தின் வாழ்வை கர்த்தர் மாற்றி, எந்த நிலத்தில் வேலைக்காரர்களுக்கு கீழ் இருந்தாலோ, எந்த வேலைக்காரிகளுக்கு விட ஒரு படி கீழ் இருந்தார்களோ, எல்லா மனிதர்களுக்கும் பயந்திருந்தார்களோ, அந்த ரூத்தை கர்த்தர் ஆசீர்வதித்து அந்த இடத்தின் அதிபதியாக போவாசின் மனைவியாக கர்த்தர் மாற்றி, ரூத்தின் நிந்தையை வாழ்வின் நிலைகளை கர்த்தர் மாற்றி ரூத்தின் தலையை உயர்த்தினார். இன்று வார்த்தை கேட்டும் கொண்டிருக்கும் அன்பு நெஞ்சங்களே, நீங்கள் நினைக்கலாம், எப்படி வாழப்போகிறேன், எதிர்காலம் எப்படியாக இருக்குமோ, எதற்கும் வழியில்லாமல் இருக்கிறேனே, ஜான் ஏறினால் முழம் சறுக்குகிறது. வியாபாரம், தொழில், பல நெருக்கங்கள், தொழில் போட்டிகள், வருமான குறைவுகள், எவ்வளவு உழைத்தாலும் நற்பெயர் இல்லையே, வாழ்க்கையை இரண்டு கிடக்கிறது, இருண்டு கிடக்கிறது என்று நினைத்து புலம்புகிறாயா? இயேசுவின் உயிர்த்தெழுந்த வல்லமையுள்ள நாமத்தில் சொல்கிறேன், உன் தலையை கர்த்தர் உயர்த்துவார். சகல ஜாதிகளில் உன்னை மேன்மையாக வைப்பார். உன் அந்தஸ்து உயரும். கனத்திற்குரிய பாத்திரமாய் கர்த்தர் உன்னை மாற்றுவார். மகனே, மகளே, நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவாயாக. இன்று இயேசுவின் உயிர்த்தெழுந்த வல்லமையுள்ள நாமத்தினாலே அவரை ஆசீர்வதிக்கும் கரம் உனக்கு நேராக நீட்டப்பட்டிருக்கிறது. அவரை நோக்கி பார். ரூத்தின் வாழ்வை ஒளிமயமாக்கினவர், இருண்ட வாழ்வில் கலங்கரை விளக்கமாய் தோன்றின அதே தெய்வம் இன்று உன் வாழ்வை ஆசீர்வதிப்பார். உன்னையும் உன் குடும்பத்தையும் உனக்கு உண்டான எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். மகனே, மகளே, நீ கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவாயாக. ஆமேன்.